கோழி கூவிருச்சு, எல்லாரும் எந்திரிக்கலாம். தூக்கத்தை விட தொழுகையே மேலானது. கோழி கூவிருச்சா சிறப்பு. விடிவெள்ளி தெரியுதா? விடிவெள்ளி தரிசனம் ரொம்ப சிறப்பு. அழகான சந்திரன், நிலவு தரிசனம், விடிவெள்ளி தரிசனம், கோழி கூவுது, எல்லாமே ஒரு சேர அருமையாக இருக்குது. அருமையான குயில் கூவுது, ரொம்ப சிறப்பு. அருமையான காலை பொழுதாக இன்றைய வெள்ளி பொழுது புலர்ந்திருக்கிறது. நிறைய பேர் விடிவெள்ளியை பார்ப்பதில்லை தெரியுமா? அப்படி ஒரு பிரைட்டாக இருக்கும். இதுக்கு பேர் சுக்கிரன் அப்படின்றாங்க. சுக்கிரன் பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு இருக்கும், ரொம்ப உற்சாகம் பிறக்கும். கோழி கூவுற சப்தத்துக்கும் சுக்கிரனுக்கும் அந்த சந்திரனுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. இயற்கையில் அதை உணருங்க, ஃபீல் பண்ணுங்க, நல்லா இருப்போம், ஆனந்தமாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். டெய்லி அதை கண்டு தரிசிங்க. தரிசனத்துக்காக நீங்கள் அப்படியே பாருங்கள், உங்களை தேடி அது வரும், உங்கள் வீட்டை தேடி வரும். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதை தேடி வரும். சூரியன் தேடி வரும், நிச்சயமாக வரும். சந்திரன் வருவாங்க, விடிவெள்ளி வருவாங்க, எல்லாமே உங்களை தேடி வரும். நீங்கள் எதை தேடுறீங்களோ அது உங்களை தேடும். நன்றி, வாழ்க வளமுடன்.